இன்றைக்கி ஃபேர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் இருக்குது, ஐவி தெரப்பி இருக்குது, க்ளோ ஆகிறது நம்ம ஹீரோயின்ஸ் மாதிரி இருக்கலாமே, இதை வந்து நம்ம வந்து பண்ணலாமா கூடாதா அப்படின்றத பற்றி தான் பேசக்கூடிய வீடியோ இது. வணக்கம், நான் உங்கள் doctor Suchitra Raj, consultant alternative medicine, holistic mind counsellor, psychologist, founder VinYoga. So இந்த தெரப்பி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து என்னென்னா, இந்த தெரப்பி வந்து ஐவி மூலியமாக செலுத்தப்படுறது வந்து குளூட்டோதயான் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் தான். ஸோ இந்த இது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய டாக்டர்ஸே வந்து இதை ரெக்கமெண்ட்லாம் பண்ணுறதில்ல. பட் அஃப்கோர்ஸ் வந்து இந்த க்ரீமி லேயரில் இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் எல்லாருமே நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த அந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டை பண்ணி தான் அவங்க க்ளோ ஆகுறாங்கன்னா அது ஒரு ஆடடாக தான் இருக்குது. ப்ளஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கேமரா, லைட்டிங், ஆங்கிள், அதுக்கப்புறம் வந்து அவங்க போடுற மேக்கப், இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் வந்து இது அவங்களோட க்ளோக்கு காரணமாக இருக்கலாம். பட் எல்லாரும் வந்து சொல்கிறது வந்து இந்த ஃபேர்னஸ் ஆனதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். ஸோ ஆக்சுவலி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விமெனுக்கும் சரி ரொம்ப வந்து இப்போ காமனாக வந்து விரும்புறது வந்து மென் வந்து டார்க்காக இருக்கான், டார்க்காக இருக்க மென்னாக இருக்கலாம், இல்லை மாநிறமாக இருக்கக்கூடிய மென்னாக இருக்கலாம். அவங்களோட ஃபிசிக் நல்லா இருக்குது, அவங்களோட ஆட்டிடியூட் நல்லா இருக்குது, அவங்களோட ஹெல்த் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க மேலே தான் நிறைய விருப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி பெண்களை பார்க்கும்போதும் சரி, ஃபேராக இருக்கிறவங்க அப்படின்றதுனால நான் வந்து எல்லாருக்கும் நான் வந்து யாரையும் வந்து குறையாக சொல்லலை. ஃபேராக பிறக்கிறது குறைன்னு சொல்லலை, டார்க்காக பிறக்கிறதோ இல்லை மாநிறமாக பிறக்கிறதோ அது குறைன்னு நம்ம சொல்லலை. பட் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இது நடக்குது இந்த இண்டஸ்ட்ரியில். ஸோ நம்ம மாநிறமாக இருக்கிறவங்க நம்ம ஒயிட் ஆகக்கூடாதா, அதே மாதிரி டார்க்காக இருக்கிறவங்க நம்ம ஒயிட் ஆகக்கூடாதான்ற அந்த ஆசையும் அந்த ஏக்கத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் டார்க்காக இருந்தால் கூட நீங்கள் கலையாக இருக்கீங்களா, நீங்கள் க்ளீனாக இருக்கீங்களா, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறீங்களா, உங்கள் ஆட்டிடியூட் வைஸ் நல்லா இருக்கீங்களா, உங்ககிட்ட திறமைகள் இருக்கா, ஸ்கில்ஸ் இருக்கா, இதுதான் வந்து நிறைய விருப்பப்படுவாங்களே தவிர உங்கள் கலரோ கம்ப்ளெக்ஷனோ வந்து பெரிய அளவில் வந்து உங்கள் லைஃப்பில் தேவைப்படாது. ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதில் நீங்கள் எப்படி பெட்டர் பர்சனாலிட்டியாக இருக்க முடியுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமே தவிர, இந்த ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து சிட்டிங் அவங்க சொல்லலாம், ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வரலாம்னு சொல்லலாம். இது ஒரு காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட். ஸோ நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்கமில் இருக்கக்கூடிய ஒரு விமனாக இருக்கலாம், இல்லை ஃபிஃப்டி தௌசண்ட் இன்கமில் இருக்கக்கூடிய ஒரு விமனாக இருக்கலாம், இல்லை ஒன் லேக் வாங்கக்கூடிய விமனாக இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிறாங்கன்னு நம்ம வந்து நம்மளோட ஏர்ன் இன்கமில் இதை நம்ம பண்ணிக்கலாமே, நம்மளும் வந்து க்ளோவாக இருக்கலாமே அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. பட் அதை வந்து ஒரு ப்ராப்பர் ப்ரொடக்டிவாக நீங்கள் வந்து உங்களோட இது பண்ணலாம். அதாவது என்ன, சேவிங்ஸ் பண்ணி உங்களோட ஃப்யூச்சருக்கு அது உதவும். இல்லை அது ஒரு நீங்கள் ஒரு கோல்டு கூட வாங்கலாம், அது நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து மல்டிப்புளாக உங்களுக்கு ஒரு வெல்த் அசட்டாக மாறலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிறது தான் நம்மளோட தமிழர்களோட ஒரு முற்போக்கு சிந்தனை அப்படின்ற ஒரு பதிவை நான் வந்து இதில் சொல்ல விரும்புகிறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து எடுக்கிற உணவு பழக்கமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் ரெகுலராக வச்சுக்கலாம். கீரைகள் நிறைய எடுத்துக்கலாம். யூஸ்வலாக வழக்கமாக எப்போ பார்த்தாலும் இட்லி, தோசை, உப்புமா, மத்தியானம் மீல்ஸு, நைட்டு ஒரு நல்ல டின்னர், அப்புறம் நடுவில் ஸ்நாக்ஸு, இப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றிட்டு உங்களோட ஆர்கன்ஸ் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நிறைய வந்து கீரை வகைகள், அதில் வந்து ரிச்சாக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே போல் டார்க் கலரில் இருக்கக்கூடிய மாம்பழமாக இருக்கலாம், இல்லை வந்து நம்மளோட நாகப்பழமாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு ஒரு சாதாரண வெஜிடபிளில் ஒரு டொமேட்டோவாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல டார்க் கலர் காய்கறிகள் எது இருக்குதோ அதை மேக்ஸிமம் வந்து செமி குக்குடாவோ இல்லை வந்து குக், அதாவது வந்து ஃப்ரெஷ் சாலட்ஸாவோ எடுத்துகிட்டு வரும்போதே உங்களுக்கு நிறைய வந்து ஃபேஸில் க்ளோ தெரியும். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் மெனக்கெட்டு உங்களோட பணத்தை வந்து நீங்கள் வேறு மாதிரி சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, இந்த பார்லர்லாம் போகிறது அப்படின்னா அது எஸ் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதுலேயும் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதில் வந்து நேச்சுரலி வந்து நாங்கள் உங்களுக்கு அதை பண்ணுறோம், கிளென்ஸ் பண்ணுறோம், ஒரு பெடிக்யூர் பண்ணுறோம், உங்களுக்கு மென்டல் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம், உங்களுக்கு இது பண்ணுறோம். அது வந்து அது கூட வந்து அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்குது, ஒரு நல்ல இன்கம் கொடுக்குது. செய்ய முடிஞ்சிக்க முடியாதவங்க ஒரு பலருக்கு நம்ம வந்து பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், வசதி இருக்கிறவங்க இந்த துறையில் இருக்க பெண்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறோன்னும் போது நான் அதில் வந்து ஓகே, அது it's a good way of income for a women அப்படின்னு தான் நான் சொல்வேன். பட் ஜென்ரலாக நான் என்ன கேட்பாங்க, நான் வந்து ஆக்சுவலி அவ்வளோவா வந்து எந்த ஒரு பார்லர் போகிற பர்சனோ இல்லை வந்து என்னோடய ஹேரில் வந்து எல்லாமே நான் பண்ணுறது என்னோடய சின்ன வயசுலேருந்து நான் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்ஸாக பார்த்துருக்கேன். வெரி அக்கேஷ்னலி நான் வந்து சம் ஃபங்க்ஷன்ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், என்னோடய ஒர்க் பேர்டன் நிறைய இருக்குது, அந்த மாதிரி டைமில் வந்து தேவைப்பட்டதுன்னா சம்டைம்ஸ் நான் எடுத்திருக்கேனே தவிர, பட் மோஸ்ட்லி வந்து என்ன கேட்குறம்போது நான் என்னோடய பர்சனல் வியூ சொல்வேன். ஈவன் ஒரு பார்லர் கூட தேவைப்படாது, நீங்கள் பர்சனலாக உங்களோட திங்ஸே நிறைய மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு நான் வர நிறைய வீடியோஸ்லேயே நிறைய ஹெல்ப் டிப்ஸ் போட்டிருப்பேன். பட் ஃப்யூச்சர்லேயும் வந்து இந்த பியூட்டிக்கான டிப்ஸும் நான் போடுறதா இருக்கிறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.